எனக்கு யாரும் ஒத்தாசையும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருக்குது. நான் என் புள்ள நான் 2-4 வருஷம் தான் கல்யாணம் பண்ணி இருந்தேன். என் புள்ள கரண்டில் அடிபட்டு செத்துட்டான். எங்களுக்கு யாரும் உதவியும் கிடையாது. எங்களுக்கு அரசாங்கம் பார்த்து தான் எங்களுக்கு ஏதோ நல்ல வழி காட்டணும். எங்களுக்கு உட்காந்துருக்க குச்சி கட்டி கொடுக்கணும் வீடு. எங்கள் வீட்டுக்காரங்களும் இறந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க இறந்து 2 வருஷத்தில் என் பிள்ளையும் இறந்துட்டான். எங்கள் மருமக பிஏ படிச்சிருக்கு. நான் சின்ன வயசாக இருக்கு. கவர்மெண்ட்டு வேலையை ஏதோ போட்டு தயவு செஞ்சு எனக்கு என் மருமகளுக்கு கொடுங்க. அதை வச்சு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு யாரும் உதவியும் கிடையாது. ஏதோ பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்க சார். எங்களுக்கு யாரும் கிடையாது மனுஷ மக்கள். நாங்கள் தண்ணியில் தத்தாளிக்கிற மாதிரி நாங்கள் தத்தாளிக்கிறோம். நாங்கள் ஒரு பிள்ளைய தான் நம்பி இருந்தோம். அது எங்களை கையை விட்டுட்டு போயிட்டு. பேர பிள்ளைங்க ஒன்று 2 வயசு, ஒன்று 4 வயசில் என் புள்ள விட்டுட்டு போயிட்டான். இப்போ 5வது படிக்கிறான், 2வது படிக்கிறான். எங்களுக்கு யாரும் உதவியும் இல்லைங்க சார். எங்களுக்கு வீடு பார்த்து எங்களுக்கு கட்டி கொடுங்க சார்.
சரி விடுங்க.
எனக்கு அந்த பிள்ளை எனக்கு அளவாரி விட்டுட்டு ஒரு வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரிம்மா, இதை நான் ஆவணம் பண்ணுவோம். நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவோம். தாலுக்கா கன்றாமாணிக்கம் ஊராட்சி குச்சிபாளையம் என்ற கிராமத்தில் தான் இவங்க வசிக்கிறாங்க. இந்த மலையில் இந்த வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. யாருமே இதுவரை வந்து பார்த்து ஒரு உடனடியாக எந்த ஒரு நிவாரணம்லாம் கொடுக்கல. அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு எதுவும் செஞ்சு கொடுக்கல. 15 வருஷமாக வந்து எம்எல்ஏவும் அதிமுகன்றாங்க, கவுன்சிலர் அதிமுக, பிரசிடென்ட் அதிமுக, அதிமுக சார்ந்தவங்க தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து எதுவும் பார்க்கவே இல்லை. 15 வருஷமாக எம்எல்ஏவாக இருக்காங்க. ரோடு கூட இங்கே சரியில்லை. ரோடெல்லாம் ரொம்ப சேர சகதியமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் அவங்க வசிச்சிருக்காங்க. இந்த வீடு இந்த நிலைமை இப்படி இருக்குது. 2 குழந்தை வேற அதில் இருக்குது. இந்த நிலைமையில அவங்களுக்கு இப்போ வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. எந்த ஒரு நிவாரணமும் இல்லை.
வேலைக்கு முயற்சி பண்ணுறேன். நான் அரசாங்க வேலைக்கு போட்டிருக்கேன். எனக்கு அந்த வேலையை வந்து சீக்கிரமாக உடனடியாக எனக்கு பெற்றுத்தர வேண்டும் அரசாங்கம்.
அதாவது இவங்க ஒரு யூஜி முடிச்சிருக்காங்க, பிஏ முடிச்சிருக்காங்க.
பிஏ முடிச்சு.
பால்வாடி டீச்சருக்காக எழுதி போட்டிருக்காங்க. அது காலதாமதம் ஆகுது அப்படின்றாங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை வந்து அரசாங்கம் விரைந்து செஞ்சு கொடுத்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப மேற்கொண்டு குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட கோரிக்கை அதுவாக தான் இருக்குது. நாங்கள் எதுவும் இப்போ நம்ம கட்சியில் பேசி நாங்கள் உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறோம். நாங்கள் இங்கேயே நீங்கள் வசிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறோம்.
இந்தாங்கம்மா, இப்போதைக்கு வச்சுங்க. நாங்கள் வந்து உங்கள் இந்த வீடு ஸ்கீமு, இந்த இதுக்கான நிவாரணம் எல்லாத்துக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரிகாலன் வலையொலி அப்படின்ற ஒரு வலையொலி பக்கத்தில் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அந்த காணொலியை பார்த்ததுக்கப்புறம் என்னால் கடந்து போக முடியல. அதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்ட்டு தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் இந்த காணொலியை பாருங்கள். ஏன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணம் என்ன, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இவ்வளவு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறாங்க, இவங்களுடைய ஆட்சியின் லட்சணம் என்னன்றது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்னிலம் சட்டமன்ற தொகுதி, இந்த நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குச்சிப்பாளையம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு வயதான அம்மா, அந்த அம்மாவுடைய பேர் கூட என்னன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு கணவர் இல்லை, இறந்துட்டாங்க. அதே போல அந்த அம்மாவுக்கு ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையனும் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அந்த பையனுக்கு 2 குழந்தைகள், எல்லாம் 3 வயசு 4 வயசு அப்படின்னு சின்ன சின்ன குழந்தைகள் தான். அவங்களுடைய மருமகள் வந்து பிஏ முடிச்சிருக்காங்க. அரசு பணிக்கு எழுதி போட்டிருக்காங்க. இன்னும் அந்த அரசு பணி கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த வீடு ஓட்டு வீடு தான். இப்போ சமீப காலமாக வந்து அந்த தஞ்சாவூர் அந்த டெல்டா மாவட்டங்கள்லாம் அதிகமாக கனமழை பெய்தது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கனமழையில அந்த வீடு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இதில் என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, அந்த குடும்பம் வந்து ஒரு அதிமுக குடும்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வீட்டுக்குள்ளே இன்னமும் வந்து காலாண்டில் ஜெயலலிதா அவர்களுடைய படம் பொறித்து, எம்ஜிஆர் அவர்களுடைய படம் பொறித்த காலாண்டு இன்னும் அவங்க வீட்டுக்குள்ளே மாட்டிருக்கு. நீங்கள் பாருங்க. இப்படிப்பட்ட வீடு இடிஞ்சிருச்சு. அந்த பகுதியுடைய பிரசிடென்ட் யாருன்னு கேட்டால் ஒரு அதிமுக சேர்ந்தவர் தான் பிரசிடென்ட்டாக இருக்காரு. கவுன்சிலர் ஒரு அதிமுக சேர்ந்தவர் தான். சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அதிமுக சேர்ந்தவர் தான். ஆனாலுமே இப்போ வரையும் வந்து அந்த குடும்பத்தினரை சந்திச்சு என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. அவங்களுக்கான வசதிகளை செஞ்சு கொடுக்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 234 தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டியிட போகுது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை சொல்லிட்டாரு. ஏன் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலையே சொல்லியிருந்தாரு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலையும் சொல்லியிருந்தாரு. நான் 234 தொகுதியிலும் தனிச்சு தான் நான் நிற்பேன், 150 இளைஞர்களுக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன், 117 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இப்போ வரையும் நேற்றைய தினம் முதல் கட்டமாக 100 வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த பட்டியலை எல்லா ஊடகமும் வெளியிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல 4-5 மாசத்துக்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள்லாம் வாக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு வீடா போய் மக்களை சந்திச்சு மக்களுடைய குறைகள் என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போய் திண்ணை பரப்புரை மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல பல தொகுதிகளில் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் அங்க அந்த நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு வீடு வீடா போயிருந்திருக்காங்க, வாக்குகளை கேட்கறதுக்கு போயிருந்திருக்காங்க, திண்ணை பரப்புரை மேற்கொள்றதுக்கு போயிருந்திருக்காங்க. அப்படி போன போது இந்த அம்மாவை பார்க்குறாங்க. இந்த அம்மா வந்து அவங்களுடைய குறைகளை சொல்றாங்க. பாருங்க, வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, யாருமே வந்து பார்க்கல. அவங்க வீட்டுக்கு போற வழியில அந்த சாலையெல்லாம் பார்க்கும்போது சேரும் சகதியுமா இருக்கு. ஒரு தரமான சாலையை கூட அவங்களால, தரமான சாலையை விடுங்க, தார் சாலையை கூட போட்டு கொடுக்க முடியல. ஏன்னா தரமான சாலைன்னா மற்ற தொகுதிக்காரங்களாம் சண்டைக்கு வந்துருவாங்க. ஏங்க எங்க பகுதியில மட்டும் தரமான சாலை போடப்பட்டிருக்கா, எங்க தொகுதியில போடப்பட்டிருக்கான்னு வந்துருவாங்க. அதனால தமிழ்நாட்டுல தரமான சாலைகள் எங்கேயுமே போடப்படலை, அது வேற விஷயம். போட்டிருப்பாங்க, எங்க போட்டிருப்பாங்கன்னா பெரிய பெரிய விஐபி ஏரியாக்களில் மட்டும்தான் தரமான சாலைகள் வந்து போட்டிருப்பாங்க. மற்றபடி இந்த காணொலியிலலாம் பார்க்கும்போது சாலை வந்து சாலையே போடலை, தார் சாலையே இல்லை, அங்கே வெறும் சேருஞ்சகதியமாக தான் அந்த சாலையே இருக்கு. அப்படிப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அம்மாவை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்குறாங்க. அவங்க அழுகுறாங்க. அவங்க அழுகும்போது வந்து ஒரு விடயத்தை சொல்றாங்க. என்னன்னா, என் மகன் இறந்து போயிட்டான், எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க, என் மருமக வந்து படிச்சிருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல அரசு வேலையை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து எனக்கு வந்து கார் வாங்கி கொடுங்க, அதே போல் எங்களுக்கு வந்து மிக்சி கொடுங்க, டிவி கொடுங்க, கிரைண்டர் கொடுங்கன்னு அப்படின்னு அவங்க வந்து கேட்கல. அவங்க கேட்டது என் மருமகளுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுங்க, அரசு வேலையை வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு அந்த அம்மா வந்து கதறாங்க. அது அவங்களுடைய மருமகளும் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன், எனக்கு வந்து அரசு வேலை கொடுத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு நல்லா இருக்கும், என் குடும்பத்துக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நினச்சி பாருங்களேன், கணவன் இல்லை, அப்போது இந்த அம்மா தான் ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும், பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட பெண்களுக்கு அரசு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு அரசு பணியில உட்கார வைக்கும் போது அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும். அதை விட்டுட்டு நான் கிரைண்டர் தரேன், நான் மிக்சி தரேன், டிவியை தரேன், நான் வந்து பெண்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு நான் இலவசமாக நான் பேருந்து பயணத்திட்டத்தை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் 1500 ரூபாய் தரேன், இந்த மாதிரியான கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுக்கறதுக்கு பதிலாக வீடு, ஒரு மனுஷனுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது தங்குறதுக்கு வீடு, உடுத்துறதுக்கு உடை, சாப்பிட்றதுக்கு உணவு, இந்த மூணு தான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை. இந்த மூணுமே இங்கே இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து பல கிராமங்கள் இருக்குங்க. இந்த பகுதி மட்டும் கிடையாது, இந்த வீடு மட்டும் கிடையாது, பல பகுதிகள் இருக்கு. ஏன் நான் நம்ம வலையொலியில கூட ஒரு காணொலி போட்டிருந்தேன். என்ன காணொலினா, கூடலூர் மாவட்டத்தில் மசனக்குடி அப்படின்ற கூடலூர் தொகுதி, அந்த கூடலூர் தொகுதியில் மசனக்குடி அப்படின்ற ஒரு பகுதியில் லேபர் கேம்ப் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து 40 வருஷமா வந்து மின்சாரம் இல்லாமல் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. 40 வருஷமா. நம்ம வந்து கூகுள் பேன்றோம், ஜிபேன்றோம், நம்ம வந்து எதோ நம்ம பேசுகிறோம்ல. ஆனால் பாருங்களேன், 40 வருஷம் வந்து அவங்க மின்சாரம் இல்லாமல் ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டு வராங்க. படிக்கிறதுக்கு குழந்தைங்க வந்து பக்கத்து பகுதியில் போய் கொஞ்சம் தள்ளி போய் தான் வந்து தெருவிளக்குல தான் போய் படிப்பாங்க. அதுக்கு பெற்றோர்களாக சுற்றி பாதுகாப்பாக உட்காந்துப்பாங்க. மண்ணெண்ணெய் விளக்குல தான் வீட்டுக்குள்ளே வந்து குடும்பம் நடத்திட்டு வராங்க. இப்படிலாம் கேட்கும்போது எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். நம்ம வளர்ச்சின்னு நம்ம பேசுகிறோம், டெவலப்மெண்ட் பேசுகிறோம். அதுலயும் ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து அவரே பெருமையாக பேசுறாரு, நம்பர் 1 முதலமைச்சர்னு பெருமையாக பேசிக்கிறாரு. அப்படிப்பட்ட அவர் ஆட்சியின் கீழே தான் இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த அரசு பல திட்டங்களை அறிவிக்குதுல, கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் அடிப்படையில் வீடு யார் யாருக்கெல்லாம் போகுது அப்படின்னு ஒன்றும் தெரியல. அதே போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு பிரதம மந்திரி இலவச வீடு வழங்கும் திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. இப்படி திட்டங்கள் கவர்ச்சியா திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனா இதன் மூலமா வந்து யார் பலனடைறா அப்படின்னு சுத்தமா தெரியல. அப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம பாக்குறோம், ஒரு அம்மா அழுகுறாங்க, எங்களுக்கு வந்து வீடு இடிஞ்சு கிடக்குது. நினைச்சு பாருங்க, அந்த அந்த வீட்டுல எப்படிங்க அவங்க வசிப்பாங்க, எப்படி அவங்க வந்து குடும்பம் நடத்த முடியும், எப்படி குழந்தைகள் நிம்மதியா தூங்குவாங்க, பாம்பு போனா தெரியுமா, பல்லி போனா தெரியுமா? அப்போ இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய லட்சணம் அப்படின்றது தெரிய வருது. இது நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அந்த மாதிரி சொல்றாங்க, யாருமே ஓட்டு கேட்டு வரமாட்டாங்க, ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் வருவாங்க, மற்றபடி வேற எதுக்கும் வரமாட்டாங்க, குறைகள் என்ன என்ன ஏதுன்னு கேட்கறது கூட வரமாட்டாங்க, நீங்க மட்டும் தான் வந்திருக்கிறீங்க அப்படின்னு அந்த வேட்பாளருடைய கையை பிடிச்சிட்டு அந்த அம்மா அழுகும் போது அப்படியே நெஞ்சே நொறுங்குது. அரசு வேலையை போட்டு கொடுத்தா அவங்களுடைய மருமகளுக்கு நினைச்சு பாருங்க, அவங்களே வந்து அவங்களுக்கான தேவையை பூர்த்தி செஞ்சுப்பாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்களே வந்து உயர்த்திப்பாங்க. ஆனா அது செய்யாம அடிப்படையை செஞ்சு கொடுக்காம மாறாக இந்த மாதிரி கவர்ச்சி திட்டங்களை கொடுத்து மக்களை இனியும் ஏமாத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. பல நம்ம பேசுறவங்க இன்னும் எத்தனையோ பேத்துக்கு வீடு இல்லாம இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு இன்னும் ரோட்ல படுத்து கிடக்குறாங்க. நீ கோயம்புத்தூர்லாம் வந்து ஸ்மார்ட் சிட்டின்னு பேசுறாங்க, கோயம்புத்தூரை ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கோயம்புத்தூர்ல வந்து பாருங்க எத்தனை பேர் வந்து ரோட்டோரமா படுத்து கிடக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பாருங்க, அரசு மருத்துவமனைக்கு வெளியில, அந்த டவுன் ஹால் பகுதிகளில், காந்திபுரம் பகுதிகளில், உக்கடம் பகுதிகளில் எத்தனையோ பேர் வெளியில படுத்து கிடப்பாங்க வீடு இல்லாம. இன்னும் ஒரு படி மேல சொல்றாங்க பாருங்களேன், கோயம்புத்தூர்ல சில அரசு மாணவர் விடுதி மூடிட்டு வராங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில. அப்போ இந்த மாதிரியான கொடுமைகள் நடந்துருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் வந்து அந்த இடத்துல தங்களால் முடிந்த நிதியை வந்து இப்போதைக்கு நீங்க வச்சிருங்கம்மா, நாங்க வந்து அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து நாங்க இந்த வீடு கட்டுறதுக்கான வேலையை நாங்க செய்யறோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு என்னால என்ன செய்ய முடியும்? ஒரு காணொளி, அந்த அம்மாவுடைய ஆதரவாக ஒரு காணொளி போட முடியும். பாருங்க ஆட்சியாளர்களே, உங்க லட்சணத்துல இப்படிப்பட்ட குடும்பங்களும் இருக்கு அப்படின்னு காட்டணும் இல்லையா? அதனாலதான் நான் காணொலி போறேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சியினர் தான் முன்னாடி நிற்கணும், நாம் தமிழர் கட்சியினர் தான் பிரச்சனையை பேசணும், தீர்த்து வைக்கணும் அப்படின்னா அரசாங்கம் எதுக்கு இருக்கு? அரசாங்கம் எதுக்கு இருக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல, கூடலூர் சட்டமன்ற தொகுதியில மசனகுடி பகுதியில் லேபர் கேம்ப்ல வந்து 45 வருஷமா மின்சாரமே இல்லாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்களா? நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அந்த பகுதிக்கு போனதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு சம்பவம், இப்படி ஒரு கிராமமே இருக்குன்னு தெரிய வந்து கடைசியில அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சோலார் மின் விளக்குகள் பொருத்தி ஒரு 4 பகுதியில சோலார் மின் விளக்குகளை பொருத்தி கொடுத்துட்டு வந்தாங்க. எங்களால் முடிஞ்சது இதுதான், இதுக்கு மேல நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறோம், எங்க சார்பா கட்சி சார்பா நாங்க ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு அந்த மக்களுக்கு உறுதி கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போ இப்பயும் அதே மாதிரிதான் இந்த நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில குச்சிப்பாளையம் அப்படின்ற அந்த கிராமத்துலயும் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அந்த பகுதிக்கு போகாம இருந்தாங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. தங்களால் முடிந்த நிதியை கொடுத்துட்டு தொகையை கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு உறுதியும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்போ மக்கள் புரிஞ்சுக்குங்க, மாறி மாறி நீங்க ஓட்டு போட்டால் ஒன்றுத்துக்கும் ஒன்றும் நடக்காது. புதுசாக வரவங்களுக்கு ஓட்டு போடுறேன்னு சில தற்கொலைகள் டிவி கேக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. டிவி கேக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும்? ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி நான் வந்து அது இலவசமா தரேன், இது இலவசமா தரேன் அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் என்ன சொல்லுவாரு, நான் கார் இலவசமா தரேன், பைக் இலவசமா தரேன்ட்டு போயிடுவாரு ஒழிய அடிப்படை வசதிகள் கூட உங்களுக்கு செஞ்சு தர மாட்டாங்க. அதனால மக்கள் கவர்ச்சிகரமான திட்டங்களை பார்த்து ஓட்டு போடாதீங்க, வளர்ச்சிக்கான திட்டங்களை யார் முன் வைக்கிறாங்களோ அவங்கள பார்த்து வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். எனவே இந்த காணொலியோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.